சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரம், கர்ம வினையை நீக்கக்கூடிய சூட்சும பயிற்சியான சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அதுல மொத்தம் 4 நிலைகள். முதல் 49 நாட்களுக்கு ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் அப்படிங்கிற கணக்கீடுல 7 வாரங்கள் 49 நாள். நாம் பயிற்சி செய்யக்கூடிய நேரம், பயிற்சி செய்யக்கூடிய கிழமை, அதை பொறுத்து சூரிய நாடியோ சந்திர நாடியோ 27 முறை பயிற்சி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். போக அந்த பயிற்சியோட வளர்பிறையா இருந்தா முன்னோர் வழிபாட்டு தியானத்தையும், தேய்பிறையா இருந்தா குலதெய்வ வழிபாட்டு தியானத்தையும் சேர்த்து செய்யணும். அதே மாதிரி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படிங்கிறதோட விளக்கம் என்ன, அந்த விளக்கத்தை அறிஞ்சு நாம எந்த ஒரு வேலையையும் விரும்பி செய்யும் போது நமக்கு ஞானம் கிடைக்கும். அதற்கான பயிற்சி முறைதான் பிரணவ மந்திர தியானம் அப்படிங்கிறதையும் பயிற்சியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம். இந்த 49 நாட்கள் அப்படிங்கிறது முதல் நிலை. இந்த 49 நாள் முதல் நிலை பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சிய 7 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற விகிதத்துல 6 முறை ஒரு நாள் பயிற்சி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். மூன்றாவது நிலையா சூரிய நாடி சுத்தி 7 நாட்களுக்கு. இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யும் போது ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற விகிதத்துல ஒரு நாளைக்கு 6 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும். போக சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் காலம்பர, மத்தியானம், இரவு பயிற்சி செஞ்சிருக்கணும். அப்ப அந்த சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சிய ஒரு 9 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும் அப்படின்னு காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சோம். நான்காவது நிலையாக சுழுமுனை நாடி சுத்திங்கிற பயிற்சிய நாம ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற விகிதத்துல 6 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும் அப்படின்னு காணொலியா பயிற்சி பார்த்து செஞ்சோம். இந்த 70 நாள் பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகளை எப்படி வெல்லணும், ஏன்னா இந்த தடைகளை வெல்லக்கூடிய சூட்சுமம் தான் கர்ம வினையை நீக்கும் சூட்சுமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த தடைகளை வெல்லக்கூடிய சூட்சுமம் தான் காரிய சித்தி தந்திரம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுல 2 காணொலிகள் நாம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதாவது காலம்பர நாம சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செஞ்சா அன்றைய நாள் முழுவதும் மன அமைதியுடன் செயல்படுவோம். அப்ப மன அமைதியின்மை அப்படிங்கிற தடை நீங்கணும்னா, மனம் அமைதியோட நாம ஒரு நாள் முழுவதும் செயல்படணும்னா சந்திரநாடி சுத்தி பயிற்சியை இனிமே வாழ்நாள் முழுவதும் காலையில பல் துலக்கிய பிறகு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது தடை, இரவில் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படணும்னா சாந்தி ஆசன முறையில படுத்துண்டு கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு ஆழ்ந்த உட்சுவாசம் ஆழ்ந்த வெளிச்சுவாசத்தை செய்ய வேண்டும். அதாவது சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி முறையில நான் சொல்லி கொடுக்கக்கூடிய சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சிங்கிறது என்னன்னா, ஒரே நேரத்துல மூச்சை இரு மூக்கு துவாரங்களின் வழியாகவும் உள்ள இழுத்து மூக்கின் இரு துவாரங்களின் வழியாகவும் வெளியே விடணும். அதாவது இப்படி செய்யணும்னு சொல்லியிருந்தேன். போக இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை ஆழ்ந்த உறக்கத்திற்கு செய்யும் போது நாம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த பகுதியை நினைச்சு மூச்சு இழுத்து விடும்போது நாம தூக்கம் வரதா உணர்றோமோ அதுக்கப்புறம் ஒரு 2 பகுதிகளை நினைச்சு நீங்க மூச்சு விட்டா போதும். நீங்க தலை வரைக்கும் நினைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இனிமே உங்க வாழ்நாள் முழுவதும் எப்படி காலம்பர நீங்க சந்திரநாடி சுத்திய கண்டிப்பா பல் துலக்கிய பிறகு செய்யணுமோ அதே மாதிரிதான் வாழ்நாள் முழுவதும் இரவு தூங்குறதுக்கு முன்னால நான் சொன்ன அந்த இரண்டாவது தடையான தூக்கமின்மையை போக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாருமே நான் சொன்ன மாதிரி சாந்தி ஆசன முறையில அந்த சரயோக பயிற்சியில் சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். இன்னைக்கு மூன்றாவது தடை என்னன்னு பார்ப்போம். மூன்றாவது தடை அப்படிங்கிறது கவனமின்மை. இந்த கவனமின்மைங்கிறது பெரியவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஏற்படும், மாணவ மாணவியர்களுக்கு பாடம் படிக்கும் போது ஏற்படும். இந்த கவனமின்மை ஏற்பட்டதா நீங்க உணர்ந்த உடனேயே சந்திரநாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செய்யணும்.
எப்ப நீங்க கவனமின்மை ஏற்பட்டதுன்னு நினைக்கிறீங்களோ உடனே செய்யணும். அப்ப சாப்பிட்டோம் சாப்பிடல, கிழக்க திரும்பிக்கோம் வடக்க திரும்பிக்கோம் அப்படிலாம் எதுவும் நினைக்க கூடாது. நீங்க காலம்பரை 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது ஓரளவு தான் பலன் கிடைக்கும். நீங்க மன அமைதிக்காக 27 தடவை செஞ்சிருப்பீங்க. போக நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பல்வேறு இடையூறுகள் ஏற்படும். அப்ப சட்டுன்னு கவனக்குறைவு ஏற்படும். எப்ப உங்களுக்கு கவனக்குறைவு ஏற்படுறதா நீங்க உணர்றீங்களோ உடனே 7 முறை நீங்க சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அதே மாதிரி பாடம் படிக்கிறதுக்கு முன்னால மாணவ மாணவியர் எல்லாருமே 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அப்படி 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செஞ்சுட்டு படிக்க உட்கார்ந்தாங்கன்னா அவங்க முழு கவனத்தோட அந்த பாடத்தை படிப்பாங்க. அந்த பாடம் முழுசா மனசுல தங்கும். அதே மாதிரி பெரியவர்கள் வேலை செஞ்சு கொண்டு இருக்கும் போது கவனக்குறைவு ஏற்பட்டதா உணர்ந்தா உடனே அந்த வேலையை நிறுத்திட்டு 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செஞ்சா அந்த கவனக்குறைவு அப்படிங்கிற அந்த தடை முழுமையாக நீங்கும். இதுதான் மூன்றாவது தடையான கவனமின்மையை நீக்கக்கூடிய சூட்சுமம். இதுதான் காரிய சித்தி தந்திரம். இதுதான் கர்ம வினையை போக்கக்கூடிய தந்திரம். கர்ம வினை அப்படின்னா என்னன்னு ஒவ்வொரு காணொலியிலையும் நான் சொல்லிட்டேன். கர்மானா செய்யக்கூடிய வேலைகள், வினை அப்படின்னா வேலைகளில் ஏற்பட்ட தடை. அப்ப இங்க வேலையில ஏற்பட்ட தடை என்ன? கவனமின்மை. அப்ப கவனமின்மை ஏற்பட்டதா நீங்க உணர்ந்த உடனேயே 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். மித்த எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பிட்டுட்டு மூச்சு பயிற்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்றவங்களா இருந்தா தயவு செய்து என்னைய பின்தொடர வேண்டாம் எனது அன்பான வேண்டுகோள். நிச்சயம் நான் சொல்றத புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா அந்த காலத்துல பாடம் நடத்தும் போது டீச்சர் மாணவ மாணவியர்களை கவனிக்கணும், கவனிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, கைய கட்டி வாயில கை வைப்பாங்க. அதாவது இந்த இடது கைய வலது அக்குள்ள வச்சு இப்படி மூடிக்கணும் வாங்க. இப்படி மூடிக்கும் போது சந்திரநாடி தூண்டப்படும். சந்திரநாடி தூண்டப்பட்டா என்னாகும்? அவங்களுக்கு முழு கவனம் ஏற்படும். அப்ப பாடம் முழுசா மனசுல பதியும். இதுக்காக இப்படி உட்கார்ந்து பாடத்தை படிக்க முடியுமானா முடியாது. டீச்சர் நடத்தும் போது கவனிக்கிறதுக்கு இப்படி பண்ணலாம். அப்ப நீங்களா பாடம் படிக்கும் போது என்ன செய்யலாம்? இப்படி உட்கார்ந்து படிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? இப்படி சந்திரநாடி சுத்தி பயிற்சியை 7 முறை பயிற்சியா செஞ்சு அதுக்கப்புறம் பாடத்தை படிச்சீங்கன்னா முழு கவனம் ஏற்படும்.
அதே மாதிரி பெரியவங்க அவங்க செய்யக்கூடிய வேலையில கவனம் குறைஞ்சிடுத்து அப்படின்னு உணர்ந்த உடனேயே அந்த வேலையை நிப்பாட்டிட்டு 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அதை எப்படி செய்யலாங்கிறத இப்ப செய்முறையா பார்ப்போம். இடது கைய ஆதி முத்திரை. நீங்க எங்க உட்கார்ந்துருக்கீங்களோ அங்க உட்கார்ந்து, எந்த பாய்ச்சர்ல உட்கார்ந்துருக்கீங்களோ அந்த பாய்ச்சர்ல ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து பயிற்சி செய்யணும். வலது கையோட கட்டை விரலால வலது மூக்கம் மூடிக்கிறோம். மூலாதாரம் கால் விரல்ல இருந்து அடிவயிறு வரைக்கும் மனசுல நினைச்சுண்டு ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். ஹம் சோ. சுவாதிஷ்டானம் தொப்புள் பகுதியை மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விடணும். ஹம் சோ. மணிப்பூரகம் மேல் வயிறு. ஹம் சோ. அநாகதம் மார்பு பகுதி. ஹம் சோ. விஷுத்தி கழுத்து பகுதி. ஹம் சோ. ஆக்ஞா முகம் முழுவதும். ஹம் சோ. சகசிராரம் தலைப்பகுதி. ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இதுல உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். ஐயா, இப்ப சூரிய நாடி ஓடுற நேரத்துல நான் இப்படி செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு அங்க கவனம் குறைஞ்சிருக்கு. கவனம் வேண்டும்னா சந்திர நாடி தூண்டப்படணும். ஐயா, இப்ப சந்திர நாடி ஓடுற நேரம் எனக்கு சந்திர நாடி ஓடுது, அப்புறம் எதுக்கு நான் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற சந்தேகமும் உங்களுக்கு வரலாம். அங்க சந்திர நாடி முழுமையாக தூண்டப்படவில்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம நுரையீரலுடைய கொள்ளளவு 6000 cc. அந்த 6000 cc முழுமையா சுருங்கி விரியுதான்னு பார்த்தா அப்படி விரியல. உங்களுடைய முயற்சியில நீங்க நல்லா ஆழ்ந்த உச்சுவாசம் ஆழ்ந்த வெளிச்சுவாசத்தை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நுரையீரல் முழுமையாக சுருங்கி விரியும். அப்ப உங்களுக்கு கவனத்துக்கு தேவையான அளவு ஆற்றல் கிடைக்கும். அப்ப செய்யற வேலையில கவனம் ஏற்படும்.
ஆசிரியர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க ஒவ்வொரு பீரியடும் பாடம் நடத்துறதுக்கு முன்னால ஒரு 7 முறை இது மாதிரி மாணவ மாணவியர்களை பயிற்சி செய்ய வைங்க. நிச்சயம் அவங்க முழு கவனத்தோட செயல்படுவாங்க. கைய கட்டி வாயில கைவை அப்படிங்கிற பழக்கம் நம்மளுடைய நடைமுறையில இருந்தது. அதே மாதிரி முதலாளிய பார்த்தோம்னா தொழிலாளி துண்டை எடுத்து வலது அக்குள்ள போடுற பழக்கம்ங்கிறதும் நடைமுறையில இருந்தது. இந்த பழக்கம்லாம் நம்மளை விட்டு போனதுனாலதான் நமக்கு கவனமின்மை ஏற்பட்டது. இப்ப இதுக்காக திருப்பி கையை கட்டி வாயில கை வைன்னு நான் சொல்ல முடியாது, துண்டை எடுத்து வலது அக்குள்ள போடுன்னு சொல்ல முடியாது. இப்படி சந்திரநாடி சுத்தி பயிற்சியா செய்யலாம். நல்ல ஆசிரியர்களா இருந்தா நிச்சயம் இதை செய்வீங்கன்னு நான் நம்புறேன். அதே மாதிரி மாணவ மாணவியர்கள் வீட்டுல பாடம் படிக்கிறதுக்கு முன்னால பெற்றோர்கள் எல்லாருமே அவங்கள 7 முறை இந்த மாதிரி சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும் அப்படின்னு நீங்க வலியுறுத்துங்க. நீங்க தேவையில்லாம இந்த குண்டலினி தீட்சை வாங்குறேன், ஆன்மாவை உணர்றேங்கிற பயிற்சிக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம். நீங்க இதை செய்ய வைங்க, நிச்சயம் அவனுக்கு முழு கவனம் ஏற்படும். அந்த படித்த பாடம் மனதில் தங்கும். அதே மாதிரி பெரியவங்கெல்லாம் வேலை செய்யும் போது கவனக்குறைவு ஏற்பட்டதா உணர்ந்த உடனேயே அந்த வேலையை நிப்பாட்டிட்டு இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யுங்க. நிச்சயம் மூன்றாவது தடையான அந்த கவனமின்மையை உங்களால் வெல்ல முடியும். நிச்சயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாளை நான்காவது தடை என்ன, அதை நீக்கக்கூடிய சரயோக பயிற்சி என்ன என்பதை விரிவான விளக்கத்துடன் செய்முறை பயிற்சியாக காண்போம். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேலும் தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.